நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். என்னடா அது ரெண்டு பேரும் வந்திருக்கோன்னு பாக்குறீங்களா? அவர் வந்து அருந்ததியர் 1, நான் வந்து அருந்ததி 2. அருந்ததியருக்குள்ளேயே இரண்டு சாதிகளா அப்படின்னு கேட்டா ஆமாங்க, ரெண்டா உடைய போகுது. அதாவது அருந்ததியர் கேட்டகரி 1, அருந்ததியர் கேட்டகரி 2 அப்படின்ற மாதிரி இரண்டாக உடைய போகின்றது. இப்போ உதாரணத்துக்கு வந்து 1 லட்சம் அருந்ததியர் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அதுல 50,000 நபர்கள் கேட்டகரி 1ன்றக்குள்ள போயிருவாங்க. மீதம் இருக்கிற 50,000 அருந்ததியர்கள் கேட்டகரி 2 அப்படின்ற மாதிரி அந்த கேட்டகரிக்குள்ள போயிருவாங்க. சரி, அருந்ததியர் மக்கள் மட்டுமா இந்த நிலைமை அப்படின்னா பறையர் மக்களுக்கும் இந்த நிலைமை தான் வரப்போகுது, அதுவும் வரப்போகுது. அதாவது பறையர் கேட்டகரி 1, பறையர் கேட்டகரி 2. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் கேட்டகரி 1, தேவேந்திர குல வேளாளர்கள் கேட்டகரி 2. இந்த மாதிரி மொத்தமாக ஒரு 6 துண்டுகளாக உடைபட போகின்றது. இந்த சூழல் தான் தற்பொழுது அரசியல் களத்துல போய்க்கிருக்கு. இது தெரியாம நிறைய பேர் பயங்கரமா உருட்டு உருட்டிக்கு இருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். Thirumavalavan அவர்கள் இது எல்லாத்துக்குமே செக் வச்சிருக்காரு. அது Thirumavalavan இதெல்லாம் செக் வச்சிருக்காரு. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம். என்னப்பா பாத்துடலாமா?
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
என்னப்பா அது புதுவிதமான கதையா சொல்ற? அருந்ததியர்ல 2 கேட்டகரியா உடைய போறாங்கன்னு சொல்ற, அப்போ வந்து பறையர்ல 2 கேட்டகரியா உடைய போறாங்கன்னு சொல்ற, தேவேந்திர குல வேளாளர்களுமே 2 கேட்டகரியா உடைய போறாங்க, மொத்தமா 6ஆ உடைய போறாங்கன்னு சொல்றியே, என்னையா அது புதுசா சொல்றேன் கேக்குறீங்களா? அதுதான் உண்மை, அதுதான் நடக்க போகுது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அருந்ததியின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இடஒதுக்கீடு வந்து வாங்கி இருக்கிறாங்க. உள் இடஒதுக்கீடு ஒரு 3% வந்து வாங்கி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா எஸ்சி கம்யூனிட்டியுமே எல்லாருமே வாங்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த எஸ்சி கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா, அருந்ததியர் மக்களுமே எஸ்சின்ற கேட்டகரியில வராங்க. இந்த எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு creamy layer வரம்பு, creamy layer வரம்புன்னு ஒரு வரம்பு இருக்குது. இந்த வரம்பு வந்து எஸ்சி கம்யூனிட்டிக்கு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி நீதியரசர் ஜைனி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என்ன பண்றாருன்னா ஒரு 9 பேர் கொண்ட ஒரு அமர்வுல வந்து தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. நீங்க creamy layer வரம்பை யாருக்கு வேணா வைங்க, ஆனா இந்த எஸ்சி எஸ்டி மக்கள் கொண்டு வைக்காதீங்கப்பா. அவங்க வந்து சமூக அந்தஸ்துக்காக அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்குது, மாறாக பொருளாதாரத்தின் ரீதியாக அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. அதனால creamy layer என்று சொல்லப்படுகின்ற இந்த வரம்பை நீங்க எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தயவு செஞ்சு வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி நீதியரசர் ஜைனி வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. சரி, அந்த கிரீமி லேயர்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது ஒண்ணும் கிடையாதுங்க. இப்போ உதாரணத்துக்கு அருந்ததியின மக்கள், நான் வந்து ஒரு அருந்ததின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து என்னுடைய தாய் தந்தையர்கள் ஒரு ஆண்டு வருமானம் ஒரு 3.5 லட்சம் வாங்குறாங்க. ஒரு 4 லட்சம் கூட வாங்குறாங்க வச்சுக்கோங்க. 4 லட்சம் வாங்குறாங்க என்னுடைய தாய் தந்தையர்கள், 4 லட்சம் வாங்குறாங்க. அப்ப எனக்கு இடஒதுக்கீடு என்று வருகின்ற பொழுது எனக்கு வந்து தான் creamy layer கிடையாது இல்லையா, அதனால வந்து நான் இடஒதுக்கீடு வந்து அனுபவிக்கலாம். இந்த creamy layer என்று சொல்லப்படுகின்ற வரம்பை கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதுல வந்து ஒரு கிரைட்டீரியா செட் பண்ணிடுவாங்க. இந்த அருந்ததியின மக்களுக்கு ஒரு 2.5 லட்சம் தான் creamy layer வரம்பு அப்படின்னு சொல்லி செட் பண்ணிடுவாங்க. இப்ப 2.5 லட்சம் creamy layer வரம்புன்னு செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்னுடைய தாய் தந்தையர் தான் வந்து 3 லட்சம் வாங்குறாங்களே, அப்ப 2.5 லட்சம் தாண்டி போயிருதே, அப்ப எனக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கிடையாது, கிடைக்காது.
இதே மாதிரி பறையர் மக்கள் இருப்பாங்க இல்லையா, பறையர் மக்களுக்குமே creamy layer வரம்பு வந்து செட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாண் மக்களுக்குமே creamy layer வரம்பு வந்து செட் பண்ணிடுவாங்க. அப்ப creamy layer என்று சொல்லப்படுகின்ற அந்த வரம்பை செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா யாருடைய தாய் தந்தையர்கள் ஃபுல்லாமே ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு அதிகமாக வாங்குறாங்களோ அவங்க யாருக்குமே இடஒதுக்கீடு என்பது கிடையவே கிடையாது, கிடைக்காது. அப்போ வந்து 3 லட்சத்திற்கு கம்மியா யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு வந்து கிடைக்கும். சரிங்களா? இதுதான் creamy layer என்று சொல்லப்படுகின்ற வரம்பு. சரி, இந்த மாதிரி creamy layer கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அப்ப அருந்ததியர் மக்கள்ல வந்து பாதி நபர்கள், பாதி மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை 3 லட்சத்துக்கு அதிகமா வாங்குற நபர்களா இருப்பாங்க. அப்ப அவங்க ஃபுல்லாமே தனி கேட்டகரிங்க, அவங்க வந்து கேட்டகரி 1. அப்ப வந்து யாரெல்லாம் 3 லட்சத்துக்கு கம்மியா வாங்குறாங்களோ அவங்களாம் கேட்டகரி 2, அவ்வளவுதான். அப்ப அருந்ததியர்களே இரண்டா வந்து உடைபடுதா, கேட்டகரி 1, கேட்டகரி 2, இதுதான் சப் கேட்டகரைசேஷன் சொல்றாங்க. அதே மாதிரிதான் பறையர்களுமே அதே நிலைமை தான். பறையர்களுமே என்ன பண்ணுவாங்க, இவன் வந்து 2.5 லட்சத்துக்கு 3 லட்சத்துக்கு அதிகமா சம்பளம் வாங்குறான்டா, அப்ப அவனுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, அவன் வந்து அவன் வந்து கேட்டகரி 1. பறையர்களே இவன் வந்து பாவண்டா, இவன் வந்து 2.5 லட்சத்துக்கு இல்லாட்டி 3 லட்சத்துக்கு கம்மியான சம்பளம் வாங்குறான், அவங்களுடைய அப்பா ஆத்தாமெல்லாம் அவ்வளவுதான் வாங்குறான், அப்ப அவனுக்கு இடஒதுக்கீடு இருக்குடா போடு, இவன் வந்து கேட்டகரி 2. அப்ப பறையர்களே இரண்டா உடைப்படும். அதே மாதிரிதான் வந்து தேவேந்திர குல வேளாளர்களுமே இரண்டா உடைப்படும். மொத்தமாக ஒரு 6 கேட்டகரி வந்துருங்க. சரிங்களா? இதைத்தான் thirumavalavan எதிர்க்கிறாரு. சரி, creamy layer தான் கொடுக்க போறது இல்ல, அப்பதுக்கு இப்ப எதிர்க்கிறாரு அப்படின்னா நீதிபதிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப கலைஞர் அவர்கள் உள் இடஒதுக்கீடு கொடுத்தாரு அருந்ததி மக்களுக்கு, அதனால அந்த உள் இடஒதுக்கீடு செல்லுமா செல்லாதா, இதுதான் கேஸ். அது மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸுக்கான தீர்ப்பு தான் வந்து இப்ப சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துச்சு. அதுல வந்து நீதிபதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுல ஒரு இக்கனா வச்சு சொல்றாங்க. அதாவதுப்பா இந்த மாநில அரசாங்கம் வந்து நீங்க உள் இடஒதுக்கீடு கொடுக்குற அதிகாரத்தை நான் உங்களுக்கே கொடுத்துறேன்ப்பா, வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க. ஆனா நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுல creamy layer வரம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இக்கனா வச்சு என்ன பண்றாங்கன்னா நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து இடஒதுக்கீடு வந்து வழங்குற உரிமையை நீயே வச்சுக்க, ஆனா அதுல creamy layer வச்சு கொடுத்தா கொடுங்கப்பா, அது உங்களுடைய விருப்பம்பா அப்படின்ற மாதிரி அது ஒரு கொக்கியை போட்டு வந்து நீதிபதிகள் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆகும், நாளடைவுல இந்த மாநில அரசாங்கம் மேபி creamy layer வரம்பை வந்து ஆட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்ன சொல்ல, நிறைய பேர் அவங்க கருத்து தானப்பா சொல்லியிருக்காங்க, கொடுக்கலாம் கொடுக்க வேணாம் அப்படின்றது அவங்களோட கருத்தான சொல்லியிருக்காங்க. கருத்து தான் நாளைக்கு வந்து டைரக்ஷனா மாறும். டைரக்ஷன் நம்ம ஒரு 2030ல வந்து இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வரும், இதே மாதிரி ஒரு கேஸ் வரும். அந்த கேஸ் சொல்லுவாங்க 2024ல இந்த மாதிரி வந்து ஒரு தீர்ப்புல இந்த மாதிரி நீதிபதிகள் கருத்து சொல்லியிருக்காங்க, சோ அந்த கருத்தையே நான் வழிமொழிந்து இதை வந்து ஒரு டைரக்ஷனா கொடுக்குறேன், இல்லாட்டி சட்ட வடிவமா மாத்துறேன் அப்படின்னு சொல்லி 2030ல ஏதாச்சும் இது சமமா கேஸ் வர்றப்ப அந்த மாதிரி அவங்க தீர்ப்பு கொடுத்தா என்ன ஆகுறது, தீர்ப்பை உறுதிப்படுத்திடுவாங்க. அதுதான் மேபி நடக்கும். சரிங்களா? சோ அப்ப மாநில அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தோதா கூட இதை வந்து 6 சப் கேட்டகரியா உடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம ஊர்ல ஒரு பகுதியில வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு கிளம்சியா வாழ்றாங்க, கொத்தா வாழ்றாங்க. அப்ப அந்த இடத்துல இருக்கிற ஒரு அரசியல்வாதினால, ஒரு அண்ணா திராவிட, ஓப்பனா சொல்றேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதினால அந்த இடத்துல அவர்னால வந்து டிட்டர்மினேஷன் தீர்மானிக்கின்ற அதிகாரமா வந்து தலித் சமுதாய மக்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க எப்படி நமக்கு வாக்கு போட போறது கிடையாது. அதனால வந்து அந்த வார்டை ரெண்டா உடைச்சாங்க. அந்த வார்டை வந்து ரெண்டா உடைச்சாங்க. பாதி பேர் இங்கிட்டு பாதி பேர் இங்கிட்டு அப்படின்ற மாதிரி ரெண்டா உடைச்சாங்க. ஸோ அப்ப ரெண்டா உடைக்கின்ற பொழுது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து மெஜாரிட்டி வந்து அடிபட்டு போயிடும். ஒண்ணும் கிடையாதுங்க. அந்த வார்டு வந்து ஒரு 50வது வார்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வார்டுல தலித் மக்கள் ரொம்ப அதிகமா இருக்கிறாங்க. அந்த வார்டை ரெண்டா உடைச்சு பாதி பேர் வந்து 51க்கு போயிரு, பாதி பேர் வந்து 50ல இரு. இல்ல வந்து மூணா உடைச்சு பாதி பேர் 51க்கு போயிரு, பாதி பேர் 50ல இரு, பாதி பேர் 49 போயிரு அப்படின்னு மாதிரி பிரிச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல மெஜாரிட்டி உடைபடுமா? ஸோ அதுதான் இப்ப என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து சப் கேட்டகரைசேஷன் பண்றாங்க. அதாவது அருந்ததியர்களை வந்து இடஒதுக்கீடு வாங்குகின்ற ஒரு நபர்கள் கேட்டகரி 1, வாங்காத கேட்டகரி 2. பறையர்களை கேட்டகரி இடஒதுக்கீடு வாங்குகின்ற கேட்டகரி 1, கேட்டகரி 2. தேவேந்திர வேளாளர் அதே மாதிரிதான். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு இந்த இடஒதுக்கீடு, அதாவது கேட்டகரி ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அருந்ததிகளை வந்து இடஒதுக்கீடு வாங்குகின்ற இரண்டாவது கேட்டகரியில ஏதாச்சும் ஒரு இடஒதுக்கீடு சொன்ன பிரச்சனை அப்படின்னா அந்த முதல் கேட்டகரிக்காரே வரமாட்டானே. ஏ எனக்கு தான் இடஒதுக்கீடு இல்லை இல்லடா, நான் தான் creamy layer வச்சிருக்கேன், எனக்கு இடஒதுக்கீடு கிடையாதுடா, அப்ப நான் உனக்கு ஆதரவா போராடி என்னடா பண்ண போறேன்னு சொல்லி கேட்பானா கேட்க மாட்டானா? பறையர்லையும் அந்த மாதிரி கேட்பானா கேட்க மாட்டானா? பறையர்ல பாதி பேருக்கு இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு விஷயங்கள், ஒரு எதிர்காலத்து ஒரு பிரச்சனை வருது. அப்போ வந்து கேட்டகரி 1ல இருக்கிற என்ன பண்ணுவான், நான் தான் வந்து பொருளாதாரத்தை மேலோங்கிட்டேன், creamy layer வரம்பு எனக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு இடஒதுக்கீடு நீ இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, அதெல்லாம் நீ தனியா போராடிக்கிறான்னு சொல்லி சொல்லுவானா மாட்டானா? வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தமிழக அரசாங்கம் கூட இந்த மாதிரி வந்து நீதிபதிகள் சொன்ன கருத்தை மையப்படுத்தி நாளைக்கு வந்து சப் கேட்டகரைசேஷன் பண்ணாங்க அப்படின்னா இந்த எஸ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த மெஜாரிட்டி வந்து உடைபடும். நாளைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமோ இல்ல நாளைக்கு பிஜேபியே வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து நீதிபதிகளுடைய எந்த கருத்தை மேற்கோள் காட்டி இந்த அதிகாரத்தை அவங்க வச்சு, அதாவது நீதிபதி சொல்லிட்டாங்களே மாநில அரசாங்கம் அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, அந்த அதிகாரத்தை வச்சு நாளைக்கு creamy layer வரம்பு கொண்டு வந்து இரண்டா உடைச்சாங்க ஆறா உடைச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சரிங்களா? இதனாலதான் thirumavalavan என்ன பண்றாருன்னா creamy layer வரம்பு வந்து கூடாதுன்னு சொல்றாரு. நீ ஏன் தீர்ப்பு அந்த மாதிரி கொடுத்த, நீ ஏன் தீர்ப்புல கருத்து சொன்ன, அதனால அதை நீ மறுசீராய்வுகள் பண்ணுங்க, அந்த தீர்ப்பை மறுசீராய்வு பண்ணுங்க, மறுசீராய்வு பண்ண சொல்லி அழுத்தம் கொடுங்க அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே போய் அவர் என்ன பண்ண பெட்டிஷன் கொடுக்குறாரு. அத்வாலேட்ட கொண்டு போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு. இவர் பெட்டிஷன் கொடுத்த விளைவுகளால தான், யாருக்குமே பெட்டிஷன் கொடுக்கணும்னு எண்ணமே வரவே இல்லை. இவர் பெட்டிஷன் கொடுத்த விளைவுகளால தான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, மத்திய மந்திரி சபை creamy layer வரம்பு வந்து நாங்க அப்ளை பண்ண மாட்டோம் அப்படின்னு மாதிரி உறுதி அளிச்சிருக்காங்க. யாராச்சும் கொடுத்துருக்க வேண்டியதானே? இன்னைக்கு வந்து உதிரி அமைப்புகள் சில பேர் சொல்றாங்களே thirumavalavan எதிராக செயல்படுகின்றார், அவங்க போய் கொடுத்துருக்க வேண்டியதானே? அவங்க மையப்படுத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கணும்ல, பண்ணவே இல்லை.
Thirumavalavan கோரிக்கை வைத்து சொன்னதன் விளைவால தான் நீங்க மந்திரி சபை என்ன பண்ணிருக்காங்க, creamy layer வரம்பு வந்து இது பண்ண மாட்டோம்ப்பா, கொண்டு வர மாட்டோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீ கொண்டு வர மாட்டோம்னு சொல்லிட்ட, பட் இருந்தாலும் இது வந்து உறுதிப்படுத்து, ஒரு தீர்ப்பின் மூலமா உறுதிப்படுத்து அப்படின்னு சொல்லி மறுசீராய்வு மனு வந்து போட்டிருக்காரு thirumavalavan அவர்கள். இந்த மறுசீராய்வு மனுவை தான் இந்த அருந்ததியில இருக்கிற ஒரு சில உதிரி அமைப்புகள் என்ன பண்றாங்க, இடஒதுக்கீடு எதிராக thirumavalavan இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி கட்டம் கட்டி அழைச்சு விட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லவா, இதுல thirumavalavan இன்னொரு நுட்பமான விஷயத்தையும் பதிவு பண்றாரு. நீ மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்காதன்றாரு. இடஒதுக்கீடு சம்பந்தமான அதிகாரத்தை நீ மாநில அரசாங்கம் கொடுக்காதீங்க, அதையும் கூட மறுசீராய்வு பண்ணுங்கன்றாப்புல. ஏன் அப்படி சொல்றாரு? திராவிட மாடல் ஆட்சி தானே, திராவிட மாடலும் நல்ல ஆட்சி தானே. அப்போ வந்து திராவிட மாடல் கையில கொடுத்தலாம் என்ன தப்பு? நீதிபதிகள் திராவிட மாடல் திமுகவுக்கு இந்த அதிகாரம்னு சொல்லல, தமிழக அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரம்னு கொடுத்திருக்கிறாங்க. நாளைக்கே வந்து திமுக இருக்கும், நாளை கழிச்சு அதிமுக இருக்கும், அதுக்கடுத்து பிஜேபி வரலாம், அதற்கு பின்பாக எந்த கட்சி வேணாலும் வரலாம். அப்போ வந்து இந்த நீதிபதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த அதிகாரம் சொல்லி அவங்க கையில கொடுக்கல. அவங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா தமிழக அரசாங்கத்துக்கும் கொடுத்திருக்காங்க. அப்ப நாளைக்கு வந்து திராவிட முன்னேற்றம் செய்ய மாட்டா வச்சுக்கிறோமே, நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சப் கேட்டகரைசேஷன் பண்ணி இந்த தலித் சமுதாய மக்களை வந்து கேட்டகரி 1, கேட்டகரி 2, கேட்டகரி 1, கேட்டகரி 2 சொல்லி உடச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்த மெஜாரிட்டி என்ன பண்ண முடியும்? புரியுதுங்களா? ஸோ இதைத்தான் thirumavalavan காரணம் பண்ணி என்ன பண்றாருன்னா மறுசீராய்வு மனு வந்து போட்டிருக்காரு. மறுசீராய்வு மனு வந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இதுக்குள்ள ரொம்ப நுட்பமான விஷயங்கள் இருக்கு. ரெண்டாவது இன்னொரு விஷயத்த பதிவு பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, நாடாளுமன்றம் தான் என்ன பண்ணணும்னா இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து தீர்ப்பு வழங்குற அதிகாரம் இருக்கணும்ன்றாரு. மாநில அரசாங்கம் கை கொடுக்காதுன்றாரு. ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தலித் எஸ்சி என்று சொல்ல போனீங்கன்னா அந்த மெஜாரிட்டி வேணும் அப்படின்னா வந்து இது நாடாளுமன்ற அவைக்கு கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு தான் என்ன பண்றாருன்னா நாடாளுமன்ற அதிகாரத்தை அவைக்கு வந்து அந்த அதிகாரத்தை கொடுக்குறாரு. தமிழ்நாடு கையில அரசாங்கத்து கையிலயோ இல்லாட்டி வந்து இதர பின்ன மாநில அரசாங்கத்தினுடைய கையிலயோ எந்த அதிகாரத்தை வந்து கொடுத்திருந்தாங்க அப்படின்னா மாநிலத்துக்குள்ளேயே உடைச்சிட்டாங்க அப்படின்னா இப்ப ஒண்ணும் கிடையாதுங்க. நான் சொன்ன மாதிரி கேட்டகரி 1, கேட்டகரி 2, கேட்டகரி 1, கேட்டகரி 2, இதே மாதிரி எல்லா மாநிலங்களிலுமே வந்து creamy layer வரம்பின் அடிப்படையில் கேட்டகரி 1, கேட்டகரி 2 அப்படின்ற மாதிரி பிரிப்பாங்க இல்லையா? மாநில அரசாங்கம் கைக்கு போயிடுச்சுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சிருவாங்க. அப்ப கேட்டகரி 2 ஃபுல்லாமே இடஒதுக்கீடு வாங்குகின்ற ஒரு சமுதாயம் மாறி போயிடுவாங்க. கேட்டகரி 1 ஃபுல்லாமே இடஒதுக்கீடு இல்லாத சமுதாயம் மாறி போயிடுவாங்க. அப்ப அகில இந்தியில வர்றப்ப இந்த மாநில அரசாங்கத்து கையில கொடுத்த விளைவால கேட்டகரி 2 மட்டும்தான் எஸ்சி எஸ்டி மக்களுடைய பிரச்சனையாக பேசப்படுவார்கள், பேசுவார்கள். கேட்டகரி 1 ஈஸியா கடந்து போயிடுவாங்களே. இதனாலதான் அவர் என்ன பண்றாருன்னா இந்த அதிகாரத்தை மாநிலத்துக்கு கொடுக்காதீங்க, நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அகில இந்திய லெவல்ல வந்து ஒரு எஸ்சி அப்படின்ற மாதிரி அணிதிரள முடியும், அணிதிரளுவாங்க. யார் ஒரு இந்த இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான விஷயங்களை கை வச்சாலுமே அகில இந்திய லெவல்ல மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்கும். தமிழ்நாட்டினுடைய ஒப்புதோ இல்லாட்டி பிற மாநில ஒப்புதோ இல்லாம அந்த நாடாளுமன்ற சட்டம் இயற்ற முடியாது. இதுதான் கூட்டாட்சி ஜனநாயகம். அதனாலதான் திருமா அவர்களும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துறாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இந்த நாடாளுமன்றத்துக்கு என்ன பாதுகாப்பு சட்டத்தை வந்து இயற்றுங்க அப்படின்னு சொல்றாரு.
மாநில அரசாங்கம் கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஈஸியா உடைச்சிருவாங்க இல்லையா? அப்ப அகில இந்திய லெவலில் வந்து கேட்டகரி 2 ஃபுல்லாமே, அதாவது இடஒதுக்கீடு பெறாத சமுதாயம், பெறுகின்ற சமுதாயம் ஃபுல்லாமே கேட்டகரி 2ன்றதுல வந்துருவாங்களே. அப்ப இடஒதுக்கீடு சம்பந்தமா பிரச்சனை வர்றப்ப வந்து கேட்டகரியில 1ல இருக்கிறவங்க அமைதியா போயிருவானே, எனக்கு தான் இடஒதுக்கீடு கிடையாதுன்னு அமைதியா போயிருவானே. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இதுக்கெல்லாம் வந்து பரந்தப்பட்ட அறிவு வேணும். இல்லை அதெல்லாம் தெரியாம நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, திருமாவர்கள் அருந்ததியின மக்களுக்கு எதிராக இருக்கின்றார், ஆச்சாக்கு ஊச்சாக்கு. ஒரு விஷயத்தை பதிவு பண்ணவா சீரியஸா? 90 காலகட்டத்துல திருமாவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ என்ன பறையனாக பார்த்தா என் பின்னாடி வராத, நான் பேசுகின்ற கருத்தியல் உனக்கு பிடிச்சிச்சு புரிஞ்சிச்சு அப்படின்னா என் பின்னாடி வாண்டாரு. இதை வந்து எங்கன்னு சொன்னார் அப்படின்னா பறையர் குடியிருப்புக்குள்ளேன்றே சொன்னாரு. அருந்ததியர் மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ளேயும் சொன்னாரு. நான் பறையனா பார்த்தா நீ வந்து என் பின்னாடி வராதன்றாரு. அதே மாதிரி ஒரு மேடையில் சொன்னாரு, தலித் மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் திருமாவுடைய கால் வந்து பயணிக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதனால இன்னைக்கு குறவர் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கனால Thirumavalavan இன்னைக்கு குறவராக வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்துல பேசுவாப்புல. ஸோ அந்த மாதிரி என்னுடைய ஜாதி என்னன்னு நீ பார்க்காம என்னுடைய கருத்தியல் பிடிச்சுன்னா என் முன்னாடி வான்னு சொல்லி சொன்னதன் விளைவுலாலதான் இன்னைக்கு அருந்ததி சமுதாயத்தை சார்ந்த ஆயிரம் ஆயிரம் மக்கள் வந்து Thirumavalavan பின்னாடி நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் ஜாதி பார்த்து நின்ற நபர்கள் கிடையாது, கருத்தியலை பார்த்து நின்ற நபர்கள். அதே மாதிரிதான் தேவேந்திர குல வேலை இருக்க மக்களும் கூட நிறைய நபர்கள் இன்னைக்கு வந்து Thirumavalavan பின்னாடி நிற்கிறாங்க. இதெல்லாம் வந்து கருத்தியல் ரீதியாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். நிறைய உதிரி அமைப்புகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, மேபி அவங்களுக்கு வந்து ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கலாம். வருகின்ற 2026 கூட நமக்கென்று ஒரு எம்எல்ஏ சீட்டு தனித்துவம் வாங்கணுன்ற மாதிரி கூட அவங்களுக்கு வந்து ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கலாம். அது வந்து உங்களுடைய ரைட்ஸ், நீங்க வந்து தாராளம் பண்ணலாம். ஆனா உங்களுக்காக போராடிக்கின்ற ஒரு நபரை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு எதிரியா காட்டி சித்தரிச்சு தான் அந்த அருந்ததியின மக்களை ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்றது தப்பு இல்லையா? தப்பு இல்லையா? சமூகத்தை நிறைய நபர் எழுதுறாங்க, அருந்ததியர் மக்களை உணர்ந்து கொள்வீர்கள், உணர்ந்து கொள்வீர்கள். அப்போ இத்தனை நாள் நீங்க பேசின கருத்தியல் எல்லாமே ஜாதி ரீதியா சுருங்கி போச்சுல, சுருங்கி போச்சுல. எல்லாம் என்ன சொல்றது தெரியல. ஓகே, கற்பை ஓட்டு செய் புரட்சி சென்று புரட்சி நம்ம வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.